ஒணத்தின் அடிப்படை புராணம் mahabali மன்னனின் கதை. அவர் ஒரு அசுர மன்னன். ஆனாலும் தனது மக்களை அன்பும் நீதியுடனும் ஆட்சி செய்தவர். இந்த mahabaliயின் ஆட்சியில் சமத்துவமும் வளமையும் நிலவியது. இதை பொறுக்க முடியாத தேவதைகள் mahabaliயின் அகந்தையை குறைக்க வேண்டி விஷ்ணுவை வேண்டினார். அதனால் விஷ்ணு தனது ஐந்தாவது அவதாரம் வாமனராக வந்து மன்னனிடம் 3 அடிகள் நிலம் கேட்டார். mahabali அதை ஒப்புக்கொண்டார். வாமனர் பிரம்மாண்ட உருவமெடுத்து 2 அடிகளில் உலகையே அளந்து விட்டார். மூன்றாவது அடிக்கு இடமில்லாமல் போனபோது mahabali தன் தலையை அளித்தார். மன்னனின் தியாகத்தையும் பக்தியையும் கண்டு விஷ்ணு மகிழ்ந்து ஆண்டுதோறும் ஒருமுறை mahabali தனது மக்களை பார்க்க வர அனுமதி அளித்தார். அதுவே ஓணமாக கொண்டாடப்படுகிறது. ஒணத்தின் பழமையை சான்றிடும் பல சான்றுகள் உள்ளன. சங்ககால கவிதையான மதுரை காஞ்சி கிபி 3ஆம் நூற்றாண்டு ஓண விழாவை புதிய ஆடைகள், கோவில் வழிபாடுகள், விளையாட்டுக்கள் என விவரிக்கிறது. 8ஆம் 9ஆம் நூற்றாண்டு ஆழ்வார்களின் பக்தி பாடல்களிலும் 11ஆம் 12ஆம் நூற்றாண்டு கோவில் கல்வெட்டுகளிலும் onam குறித்த குறிப்புகள் உள்ளன. 16ஆம் நூற்றாண்டில் வந்த ஐரோப்பியர்களும் ஒணத்தின் சிறப்பை குறிப்பிட்டு இது வசந்தத்தை போல உயிர்த்தெழும் பண்டிகை என்று விவரித்தனர். onam என்பது வெறும் அறுவடை பண்டிகை மட்டுமல்ல, அது வாழ்வின் வளமும் சமத்துவமும் நல்லாட்சி குறிக்கும் விழாவாக பார்க்கப்படுகிறது. mahabali அரசின் புராணம் மக்கள் எப்போதும் நல்ல ஆட்சியையும் நீதியையும் விரும்புகிறார்கள் என்பதற்கான உவமையாகவும் உள்ளது. சில வேறு புராணங்கள் ஒணத்தை பரசுராமர், விஷ்ணுவின் 6வது அவதாரம், உருவாக்கிய கேரளத்தின் நினைவாகவும் விளக்குகின்றன. பரசுராமர் கடலிலிருந்து நிலத்தை மீட்டு கேரளத்தை உருவாக்கினார் என்று நம்பப்படுகிறது. அதற்கான நன்றி விழாவாகவும் onam கொண்டாடப்படுகிறது. இன்றைய காலத்தில் ஒணத்தை இந்துக்கள் மட்டுமல்லாமல் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட பல்வேறு மதத்தினரும் கலாச்சார விழாவாக கொண்டாடுகிறார்கள். onam 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஆத்தம் நாள் தொடங்கி thiruvonam நாள் உச்சத்தை அடைகிறது. திருப்பூணித்துறையில் நடைபெறும் பிரம்மாண்ட ஊர்வலம், அலங்கரிக்கப்பட்ட யானைகள், கலை நிகழ்ச்சிகள், இசை, புராண காட்சிகள் இடம்பெறும். வீட்டு வாசலில் மலர்களால் அலங்காரம் போடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அதிக மலர்கள் சேர்க்கப்பட்டு வண்ணமயமாக வளரும். thiruvathira களி, பெண்கள் ஆடும் வட்ட நடனம், கும்மாட்டிக்களி, pulikali புலி வேடம், கதகளி நாடக நடனம் போன்றவை நடைபெறும். vallamkali படகு பந்தயம், புகழ்பெற்ற பாம்பன் படகு பந்தயம், ஓணத்தின் முக்கிய கவர்ச்சி. அரன்முலா போன்ற இடங்களில் நடைபெறும். வாழை இலையில் பரிமாறப்படும் 9 முதல் 30 வகை உணவுகளை கொண்ட விருந்து. அடை, அவியல், பாயாசம் போன்றவை சிறப்பு. காணம் வித்தும் ஓணம் உண்ணணம், நிலத்தை விற்றாலும் ஓண சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்ற பழமொழி இதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. திருவோணத்திற்கு பின் மூன்றாம் நான்காம் ஓணங்கள் கொண்டாடப்படுகின்றன. பூக்களம் அகற்றப்படும், ஓணத்தப்பன் சிலைகள் நீராட வைக்கப்படும். onakkodi, புதிய ஆடைகள், ஊஞ்சலாடும் வழக்கம், கைவினை பொருட்கள் தயாரித்தல், சிறப்பு பிரார்த்தனைகள் போன்றவை. கேரளாவைச் சேர்ந்த மக்கள் உலகின் பல இடங்களிலும் ஓணத்தை கொண்டாடுகின்றனர். Oman, Malaysia, Switzerland, America, Singapore, England, New Zealand, Australia, France போன்ற நாடுகளில் ஓண விழாக்கள் நடத்தப்படுகின்றன. ஓணம் என்பது ஒரு பண்டிகை அல்ல, அது மக்களின் பண்பாட்டு அடையாளமும் நல்லாட்சியின் அடையாளமும் குடும்ப இணைப்பின் நினைவுமாகும். mahabali இயின் புராணம், பரசுராமரின் கதைகள், கலை, உணவு, இசை, நடனம் இவற்றையெல்லாம் ஒன்றிணைத்து ஓணம் கேரள மக்களின் வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை, மகிழ்ச்சி, வளம் கொண்ட திருவிழாவாக திகழ்கிறது.